கண்ணுக்குட்டி என்னம்மா சொல்லிச்சு? ஏ, கடிக்காதடே, நம்ம பேசுவோம். நம்ம பேசிட்டு தானே இருந்தோம். ஏ இருறா இருறா இருறா, டே இருறா, நம்ம பேசிட்டு தானே இருந்தோம். பேசுவோமா? கண்ணுக்குட்டி என்ன சொல்லிட்டு இருந்துச்சு? இப்போ நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருந்தோம்? ஆ, என்ன பேசிகிட்டு இருந்தோம்? இருறா, நீ பேசுகிறது அம்மாவால் ரெக்கார்ட் பண்ணவே முடியல. இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுவோம். என்ன பேசிகிட்டு இருந்தோம் சொல்லுங்கள். அது இருக்கட்டும். கச்சா சோச்சோ கச்சு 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 கச்சோ. ஏடா பேசுடா, பேசு மோனே. தங்க, நீ பேசுங்க தங்கம். இவ்வளோ நேரம் இவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருந்தேன். என் மூக்கை அடிச்சுட்டு சிரிச்சாடா வைக்கிற. ஆ? ம். தங்கக்குட்டி, அம்மா பேச கூட கூட பேசுவ தானே? ஆ ஆ ஆ ம் ம் நம்ம வந்து அதை வீடியோ எடுக்கிறேன் தங்கம். நீ மூக்கை கடிச்சு வைக்கிறான். என் மூக்கை கடிச்சு வச்சா அம்மா அழுவேண்ணா? ஆ, அழுவேன் நான். நான் அழுத பரவாயில்லையாடா உனக்கு? இல்லை மன், நீ பேசு மனே, நீ பேசு. என் தங்கம் பேசுனாதான் அதுக்கு தான் ரெக்கார்டே போடுறேன். முடிச்சிட்டியா? இனி பேச மாட்டேன். ம். ம். <laughs> சிரிடா, முடிஞ்சு. <laughs> பேசுகிற சீன் முடிஞ்சு. By by by. எங்கள் தங்க பிள்ளை இப்போ மூட் ஆஃப் ஆயிட்டான்.